வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது உதயன் டிஜிட்டல் வலையொலியின் காலை நேர செய்திகளுடன். செய்தி தொகுப்பு உதயன் டிஜிட்டல் செய்தி பிரிவு. படுகொலைகள் மற்றும் பெரும் குற்ற செயல்கள் தொடர்பில் விசாரணை செய்யும் ஆர்வம் அரசாங்கத்திடம் இல்லை. ஆதலால் ஒருபோதும் அரசாங்கம் அது தொடர்பான விசாரணைகளை நடத்தாது என்று நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று கஜேந்திரகுமார் MP மேலும் தெரிவிக்கையில், உள்ளூர் பொறிமுறையில் விசாரணைகள் என்கின்றீர்கள், ஆனால் பாரிய குற்றச் செயல்கள் இனப்படுகொலைகள் சட்டத்துக்கு முன் கொண்டு வரப்படும் என ஒரு வார்த்தை கூட நீங்கள் சொல்லவில்லை. ஏனெனில் குற்றச் செயல்கள் இனப்படுகொலைகளை விசாரணை செய்யும் சட்ட ஆர்வம் உங்களிடமில்லை. நீங்கள் ஒரு போதுமே இவை தொடர்பில் விசாரணைகளை செய்ய மாட்டீர்கள். செம்மணி, கொக்குத்தொடுவாய், மன்னார் போன்ற இடங்களில் உள்ள மனித புதைக்குழிகளை ஆராய்ந்து கையாள்வதற்கான மரபு ஒழுங்குகள் சம்பந்தப்பட்ட துறைகளிடம் கிடையாது. செம்மணி, கொக்குத்தொடுவாய், மன்னார் போன்ற இடங்களில் உள்ள மனித புதைக்குழிகளின் சாட்சியங்கள் காலதாமதங்களினால் அளிக்கப்படலாம். எனவே சாட்சியங்கள் அளிக்கப்படாமல் இருக்க அவற்றை பாதுகாக்கும் நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும். மனித புதைக்குழிகளின் சாட்சியங்களை பாதுகாக்க போதிய நிதி ஒதுக்கப்பட வேண்டும். குருந்தூர் மலை, வெடுக்குநாரிமலை தமிழ் மக்களின் உணர்வுகளுடன் தொடர்புபட்டது. முல்லைத்தீவு நீதிபதியின் கட்டளைக்கு முரணாகவே குருந்தூர் மலையில் விகாரை நிர்மாணம் தொடரப்பட்டது. தொல்பொருள் திணைக்களத்தின் ஆதரவுடனேயே இந்த விகாரை நிர்மாண பணிகள் இடம்பெற்றன. நீதிமன்றத்தின் கட்டளையை மீறி நடந்த நிர்மாண பணிகளை முல்லைத்தீவு நீதிபதி சரவணராஜா நேரில் சென்று அவதானித்தார். இதன்போது அவர் அங்கு அச்சுறுத்தப்பட்டார். பின்னர் அவரை சட்டமா அதிபர் அழைத்து அச்சுறுத்தினார். இதனால் நீதிபதி சரவணராஜா நாட்டை விட்டே தப்பி சென்றார். இதுதான் இந்த நாட்டின் நீதியின் நிலை என்றார். தற்போதைய அரசியல் சூழலில் இலங்கை தமிழரசு கட்சியுடன் பேசுவதில் நாம் பின்னிற்க மாட்டோம் என்று டெலோ அமைப்பின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்தார். தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் அனுப்பி வைத்துள்ள கடிதம் தொடர்பில் உதயனுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், உள்ளூராட்சி தேர்தல் தொடர்பாக இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் CVK Sivagnanam அனுப்பி வைத்துள்ள கடிதம் தொடர்பில் தொடர்பு கொண்டு கேட்டபொழுதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இது குறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் அனுப்பியதாக குறிப்பிடும் கடிதம் இன்னும் எமது கைகளுக்கு கிடைக்கவில்லை. எனினும் தமிழரசு கட்சியுடன் பேசுவதில் நமக்கு எந்தவித ஆட்சேபனையும் இல்லை. நாங்கள் பிரிந்து நின்று செயற்பட முடியாது என்பதை அண்மையில் நடைபெற்ற தேர்தல் எங்களுக்கு உணர்த்தியுள்ளது. உண்மையில் நாங்கள் ஒன்றிணைந்து பேச வேண்டிய கட்டாய நிலை தற்போது ஏற்பட்டுள்ளது. பேச்சுவார்த்தை நடத்தும் போதே அடுத்த கட்டங்கள் தொடர்பில் எமக்கு தெரிய வரும். எனவே தமிழரசு கட்சியுடன் பேச்சு நடாத்துவதற்கு நாங்கள் ஒருபோதும் பின்னிற்கப் போவதில்லை என்றார்.
யாழ்ப்பாணம் சங்கானையில் கடந்த சில நாட்களாக பெய்து வரும் கனமழை காரணமாக 2 குடும்பங்களைச் சேர்ந்து 10 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர் என்று யாழ்ப்பாணம் மாவட்ட இடர் முகாமைத்துவ பிரிவின் பிரதி பணிப்பாளர் GN Suriyaraja தெரிவித்துள்ளார். 2 வீடுகளும் பகுதியளவில் சேதமடைந்துள்ளன என்றும் அவர் தெரிவித்துள்ளார். நாடளாவிய ரீதியில் நாளைய தினம் முதல் எரிபொருள் பற்றாக்குறை ஏற்படும் என்று எரிபொருள் விநியோகஸ்தர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். சங்கத்தின் துணைத் தலைவர் குசும் சந்தநாயக்க ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில், எரிபொருளை கொள்வனவு செய்யும் போது எமக்கு வழங்கப்பட்டு வந்த 3% சலுகை தற்போது ரத்து செய்யப்பட்டுள்ளது. இது ஒரு நியாயமற்ற நடவடிக்கை. இந்த நியாயமற்ற நடவடிக்கையால் இன்று முதல் எரிபொருள் முன்பதிவுகளை நிறுத்த சங்கம் முடிவு செய்துள்ளது. ஏற்கனவே நாம் கொள்வனவு செய்த எரிபொருளை முழுவதுமாக விற்பனை செய்வோம். எனவே இன்றும் நாளையும் எரிபொருள் கிடைக்கும். புதிய முன்பதிவுகளை மேற்கொள்ளாததால் திங்கட்கிழமை முதல் எரிபொருள் பற்றாக்குறை ஏற்படும். கடந்த காலங்களில் எமது சங்கம் ஒருபோதும் வேலை நிறுத்த நடவடிக்கையில் ஈடுபடவில்லை. என்றாலும் விநியோகஸ்தர்களுக்கு வழங்கப்பட்ட 3% சலுகை ரத்து செய்யப்படும் போது நாம் இவ்வாறான நடவடிக்கைகளிலேயே ஈடுபட வேண்டியுள்ளது என்றார். இலங்கையிடமிருந்து கச்சதீவு மீட்கப்படும், அதற்காக இந்திய நாடாளுமன்றத்தில் சட்டம் இயற்றப்படும் என்று இந்திய மீனவர்களிடம் தமிழக ஆளும் தரப்பான திமுகவினர் வாக்குறுதி வழங்கியுள்ளனர். இலங்கை சிறைகளில் உள்ள இந்திய மீனவர்களை விடுவிக்க வேண்டும் என்று வலியுறுத்தி தமிழக மீனவர்கள் உணவு தவிர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாகவே அவர்கள் கச்சதீவை இலங்கையிடமிருந்து மீட்க வேண்டும் என்று தமிழகத்தின் ஆளும் தரப்பான திமுகவிடம் நேற்று கோரிக்கை விடுத்துள்ளனர். இது தொடர்பில் சாதகமாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்று திமுகவினர் வாக்குறுதி வழங்கியுள்ளனர். திமுகவின் நாடாளுமன்ற குழு தலைவர் கனிமொழிக்கும் மீனவர்களுக்கும் இடையில் விரைவில் பேச்சுவார்த்தைகள் இடம்பெறவுள்ளன என்றும் தகவல்கள் வெளிவந்துள்ளன. இத்துடன் உதயன் டிஜிட்டல் வலையொலியின் காலை நேர செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் இரவு நேர பிரதான செய்திகளுடன்.